Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi ரிஷப ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். பொதுவாக ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் எதிரிங்க குரு. அசுர குரு தேவகுரு போராட்டம்தான். குடும்பம், தங்கம், உடல் நலம் இவைகளையும் கணவன் மனைவி புத்திர வகையிலும் கஷ்டம் நஷ்டம்தான். ஜென்ம குரு 11/5 தான் பயிற்சி ஆகிறார். பொதுவாக குரு நல்லவர் தான். ஆனால் பாருங்கள், இந்த மேசத்துக்கு ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கராச்சாரியார் வீடு இருக்கிறதுனால அசுரகுரு தேவகுரு போராட்டத்தினால எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் கொடுக்கணுமோ கொடுப்பாருங்க, போட்டு வறுத்துருவார். ஜென்மகுரு இது நாள் வரைக்கும் 1/5/2024லேருந்து 11/5/25 வரைக்கும் கஷ்டம்தான் நஷ்டம்தான் ஜென்ம குருவால். எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்கன்னு தெரியுங்க. ரிஷபராசிக்காரவங்களை போய் கேளுங்க, சொல்லுவாங்க. குரு பயிற்சின்னு நாங்கள் சொல்லுவாங்க ஜோசியர்லாம். அது பாருங்கள், தேவகுரும் அசுரகுரும் போராட்டத்தினால வச்சு செஞ்சு விட்டுருக்கிறார் ரிஷபராசி. ஒரு காரியமும் நடக்கலைங்க, ஒரு வேலையும் நடக்கலை. நோய் வந்தது தான் பெரிய சமாச்சாரம். இருந்தாலும் குரு 30% நன்மை செய்வார். 5, 7, 9ஆம் பார்வையால் புத்திர வகையில் கஷ்டம், இறுதியில் நன்மை. அடுத்து 7ஆம் பார்வையாக கணவன் மனைவி பிரச்சனை தான் ஜென்மகுரு. இறுதியிலே பாருங்கள் நன்மை செய்திருக்கிறார். அடுத்து 9ஆம் இடம் புகழ், கௌரவம், அந்தஸ்து, மாசு தாங்க ஜென்ம குருவால். ஆனால் குரு பார்வையால் நன்மைகள்ங்க இறுதியில். தற்போது 11/5/2025 முதல் 2ஆம் இடம் மிதுன ராசிக்கு வந்திருக்கிறார். இது சிறப்பான யோகம்தான். ஏன்னா பொதுவாக 2க்கு குரு வரையில் நல்ல காரியங்கள் நடக்கும், திருமணம் ஆகும், நமக்கு எல்லா வகையிலும் நன்மை செய்வார். ஆனால் பாருங்கள், இந்த வருஷம் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய குரு 11/5லேருந்து 8/10 வரைக்கும் தான் மிதுனத்தில் இருக்கிறார். பிறகு பாருங்கள், அதிச்சாரத்தில் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். பிறகு கடகத்தில் இருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு 21/12/2025க்கு வர்றாரு. வந்து 26/5/2026, நல்லா கவனிங்க, 25லேருந்து 26க்கு வர்றார். 26/5/2026 வரையிலும் மிதுன ராசியில் குரு இருப்பார்.
பொதுவாக பாருங்கள், ரிஷபராசிக்கு 11/5/2020 8/10/25 வரைக்கும் 2025 வரைக்கும் குரு பார்வை பலத்தால் பல நன்மைகளை ஏற்படுத்துவார். நோய் விலகும், கடன் விலகும், ஆயுளை கட்டுப்படுத்தும், ஒழுங்கான சாப்பாடு, ஜீவனம், தொழில் சிறக்கும். பிறகு 21/12/2025 முதல் 26/5/2026 வரைக்கும் மிதுன ராசிக்கு வந்து தங்களுடைய அபிலாசைகள் அனைத்தும் நடைபெறுங்க. குறிப்பாக 6/3/2026க்கு சனி பயிற்சி வேறு ரிஷபத்துக்கு வர்றாருங்க. ரிஷபராசிக்கு யோகம் செய்ய போகிறாரு. 11ஆம் இடத்துக்கு சனி வர்றாரு. 6/3/2026க்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கி தாங்க குரு பயிற்சி பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க. அதனால் ரிஷபராசிக்கு 11இல் சனி வரும்போது நம்மளுடைய அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேற்றி வைப்பார். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு குரு பயிற்சியும் அனுகூலமாக இருக்குங்க. இதில் பாருங்கள், 6/3/2026க்கு சனி ராகு ரெண்டு கிரகங்களையும் மிதுன குரு 8/10/25 முதல் 11/5/2020 வரை 11/5/2025 குரு வர்ற குரு 8/10/2025 வரைக்கும் இருந்து அதுக்கு பிறகு 21/12/2025க்கு வந்த குரு 26/5/2026 வரைக்கும் குருவின் பார்வை பலத்தால் நற்காரியங்கள் நன்மைகள் நடக்கும். 6/3/2026க்கு பிறகு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ரிஷபராசிக்கு 2.5 ஆண்டுகளும் ராஜயோகம் செய்யும். பொதுவாக ராகுகேது பயிற்சியெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தில் தற்காலம் நல்லா தசாபுத்தி நடைபெற்றால் யோகம் அதிகமாக செய்யும். தசாபுத்தி நல்லா இல்லாதவர்களுக்கு குருவின் பார்வையின் பலத்தால் 30% நன்மைகள் தாங்க செய்யும். அதுவும் ரிஷப துலாத்துக்கு கொஞ்சம் குறைவு தான், 30% தான் நன்மைகள் நடக்கும்.